Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். 11/11/2024 நம்மவர் kamalhaasan அவர்களிடமிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. ஏன்னா ஆரம்ப காலத்துல வந்து காதல் இளவரசன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் நவரச நாயகன்னு சொல்லுவாங்க, அப்புறம் சூப்பர் ஆக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் உலக நாயகன் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு பட்டங்கள் அவருக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு அதுல பிடித்தது வந்து உலகநாயகன்கிற பட்டம், யூனிவர்சல் ஹீரோ. என்ன காரணம்னா எல்லா மொழிகள்லையும் அந்த மொழியிலேயே நடிச்சு சில்வர் ஜூப்ளி கொடுத்தவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பெங்காலின்னு அந்த மொழிகள்லேயே சில்வர் ஜூப்ளி கொடுத்தவர். அதனால அவருக்கு Ulaganayagan அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. இப்ப இன்னைக்கு ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடியுமே ஒரு தயாரிப்பாளர் கேட்ட பொழுது வெறும் கமல்னு போட்டாலே போதும், பட்டம்லாம் போட வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. ராஜ்கமலுடைய படங்கள்ல வந்து நம்ம ரொம்ப விரும்பி அந்த டைரக்டர் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் மாதிரியான ஆட்கள் அவங்கெல்லாம் வற்புறுத்தி KS Ravikumar, நம்ம லோகேஷ் கனகராஜ் இவங்கெல்லாம் தான் அந்த Ulaganayagan அப்படின்னு போடுவாங்க. அது ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். இப்போ ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, அந்த பட்டம்லாம் வேண்டாங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன அறிக்கைங்கிறத நான் உங்களுக்கு அதை சொல்லிடுறேன். உயிரே உறவே தமிழே வணக்கம். என் மீது கொண்ட அன்பினால் Ulaganayagan உட்பட பல பிரியம் ததும்பும் பட்டங்களால் என்னை அழைக்கிறீர்கள். மக்கள் கொடுத்து சக கலைஞர்களாலும் ரசிகர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இப்படிப்பட்ட பாராட்டு சொற்களால் மகிழ்ந்திருக்கிறேன். உங்கள் இந்த அன்பால் நெகிழ்ந்திருக்கிறேன். உங்கள் பிரியத்தின் மீது எனக்கு மாறாத நன்றி உணர்வும் உண்டு. சினிமா கலை எந்த ஒரு தனி மனிதனையும் விட பெரியது. அந்த கலையின் மேலும் மேலும் கற்றுக்கொண்டு பரிணாமம் அடைய விரும்பும் ஒரு மாணவன் தான் நான். பிற கலைகளைப் போலவே சினிமாவும் அனைவருக்குமானது, அனைவராலும் ஆனது. திறமையான கலைஞர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், நல்ல ரசிகர்கள் ஒன்றிணைந்ததுதான் சினிமா உருவாகிறது. கலையை விட கலைஞன் பெரியவன் இல்லை என்பது என் ஆழமான நம்பிக்கை. கற்றது கைமண் அளவு என்பதை உணர்ந்தவனாகவும் தொடர்ச்சியான முன்னகர்வில் நம்பிக்கை கொண்டு உழைத்து உழைத்து உயர்பவனாகவும் இருப்பதே எனக்கு ஓப்பானது. அதனால் நிறைய யோசனைக்கு பின் ஒரு முடிவுக்கு வர நேர்ந்தது. மேலே குறிப்பிட்டது போன்ற பட்டங்களையும் அடைமொழிகளையும் வழங்கியவர்களுக்கு எந்த ஒரு மரியாதை குறைவும் வந்துவிடாத வண்ணம் அவற்றை துறப்பது என்பதே. சோ பட்டம் வேணாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. என்ன பட்டத்தோட அழைக்காதீங்க அப்படிங்கிறத வந்து அவர் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் I have always felt a deep sense gratitude அப்படிங்கிறத சொல்லிட்டு I humbly request that all my fans, media members of film fraternity, party cadres and fellow Indians to here on after refer to me simply as Kamalhaasan or Kamal R KH சொல்லிட்டாரு. பட்டங்கள் வேண்டாம், எனக்கு பட்டங்கள் மீது நம்பிக்கை இல்லை, என்னை kamalhaasan அழைத்தாலே போதுமானது அப்படின்ட்டாரு.